அடுத்ததா ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி என்னன்னா, இந்த ஆடி மாத கிரகநிலை பலன்கள் இவங்களுக்கும் சார் இந்த வருடமே, அதாவது ரிஷபராசிக்காரவங்க இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த ரெண்டரை வருட காலம் அவங்களுக்கு ஒரு பொன்னான காலம். எல்லா ஜோதிடர்களும் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காங்க ரிஷபராசிக்கு நல்லா இருக்குது, ரிஷப உண்மையிலே நல்லது தான், நல்ல காலம்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஒரு மாத, அதாவது இந்த ஆடி மாத காலம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக, ஆடி மாதமும் ஆவணி மாதமும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக அவங்க நடந்துக்கணும். ஏன் அதை உங்களுக்கு சொல்கிறேன்னா, அவங்களுக்கு இப்போ ரிஷபராசிக்கு மூணுல ரெண்டாம் இடத்துல இருந்த சூரியன் மூணுக்கு வந்துருச்சு. குரு ரிஷபராசிக்கு ரெண்டுல இருக்கு. இப்போ ரிஷபராசிலே சுக்கிரன் இருக்கு. ரிஷபராசிக்கு பதினொன்னுல வந்து சனி, பத்துல ராகு, இதெல்லாம் இருக்கு. ரெண்டாவது சிம்மத்துல செவ்வாய்க்கு எது சேர்ந்துருக்கு. ரிஷபராசிக்காரவங்களுக்கு சிம்மத்துல செவ்வாய்க்கு எது சேர்ந்துருக்கு. உடம்பு மட்டும் கொஞ்சம் அவங்க பார்த்துக்கணும். ஏதாவது பழைய பிரச்சனை, உட வயிற்று வலி, அதாவது வந்து ரொம்ப நாளாக ஒரு இந்த வலி இருக்குது சார் அப்படின்னா ஏதாவது ஆப்ரேஷன் போய் போயிட்டு ஒரு நிமிஷத்தில் ஒரு வாரத்தில் செஞ்சு போட்டு நீங்கள் ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணால் தூக்கி போட்டு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். இப்போ உள்ள டைமிங்கு இந்த ஆடி மாதம் ஆவணி மாதம் ரிஷபராசிக்காரவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டிய நேரம். மற்றபடி இந்த வருட கிரகங்கள் நல்லாவே இருக்குது. எதிர்பாராத பணவரவுகள், எதிர்பாராத தொழில்கள், நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அசட்டுகள்லாம் உங்களால் செய்யக்கூடிய நேரம். ரிஷபராசிக்காரவங்களுக்கு வந்து மகாலட்சுமியோட அருள் எப்போதுமே உண்டு. கடுமையான உழைப்பாளி அவங்க. ரெண்டாவது இந்த ஜாதகத்துல வந்து ஒருத்தவங்களுக்கு ரிஷபராசிக்காரவங்க அப்படின்னா ரிஷபலக்கணம் ரிஷபராசி யாராவது ஒருத்தவங்க உங்க வீட்டில் இருக்காங்கன்னா அழகாக ஃபாரின் மாப்பிள்ளை இல்லை ஃபாரின் போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க ரிஷபலக்கணம் ரிஷபராசியில் பிறந்தவங்கன்னா அவங்க கண்டிப்பாக பாருங்க, ஃபாரின் போயிருப்பாங்க, இல்லாட்டி ஃபாரின் போ, அதாவது வீட்டுக்கார் ஃபாரின் போயிருப்பாரு, இல்லை கணவன் மனைவியோட சேர்ந்து ஃபாரின்ல செட்டில் ஆவாங்க. இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு ஒரு அமைப்பு உண்டு. இந்த வருஷமும், அதாவது இந்த ரெண்டரை வருஷமும் அவங்களுக்கு வந்து ஒரு பொன்னான நேரம், பொன்னான காலம். சனி அவங்களுக்கு நல்ல இடத்துல உட்காந்து ஆட்சி செய்யுது மீன ராசியில. அதே மாதிரி ராகு வந்து பத்துல உட்காந்துருக்கு. அதாவது அதாவது தந்தை வழி சொத்து கொஞ்சோண்டு பிரச்சனைகள் ஆகும். அவங்கெல்லாம் சொன்னா கேட்டுவாங்க, சண்டைக்கு போக வேண்டாம். ரிஷபராசிக்காரவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போய் சண்டைக்கு போக வேண்டாம். தந்தை வழி சொத்து, பங்காளிகள், அண்ணன் தம்பி அப்படின்னு யாராவது இருந்தால் கொஞ்சம் கேட்டு அனுசரித்து சொன்னால் அனுசரித்து ஒத்து போயிடுவாங்க, காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரிஷபராசிக்கு நல்லா இருக்கு. அவங்க போய் வழிபட வேண்டிய கோயில் வந்து திருக்கொள்ளிக்காடு. என்ன கோயில்னா திருக்கொள்ளிக்காடு, திருவாரூர் மாவட்டம், அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பக்கத்துல திருக்கொள்ளிக்காடுங்கிற அது பொங்கு சனீஸ்வரர்னு பேர். அந்த கோயிலில் போய் வணங்கிட்டு வரலாம். ரொம்ப சிறப்பையும் சிறப்பையும் உச்ச உச்சத்தையும் உண்டு பண்ணும். அவங்க ஊர் பக்கத்துல இருக்கிற எந்த அம்மன் கோயில் இருந்தாலும், எந்த அம்பாள் தெய்வம் இல்லை பெருமாள் தாயார் கோயில், தாயார் சன்னதிக்கு தாமரைப்பூ வாங்கிட்டு போகலாம், அம்பாளுக்கு போகலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இல்லை பௌர்ணமிக்கு பௌர்ணமி போய் சாமி கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும் ரிஷபராசிக்காரவங்க. ரிஷபராசிக்காரவங்களுடைய வாழ்க்கையும் வரலாறு வந்து ஒரு மாற்று, அதாவது மற்றவங்களுக்கு உதாரணமாக வாழ்வாங்க, யாரும் குறை சொல்லாத அளவுக்கு வாழ்வாங்க. தன்னுடைய உழைப்பை கூட ஒரு ரூபா கட்டா கூட ரெண்டு ரூபா, ஒரு இட்லி கட்டா கூட ரெண்டு ரூபா வாங்கி கொடுத்து வாழ்வாங்க. அந்த மாதிரி இது. ஸோ அவங்களுக்கு எல்லாமே அனுகூலமான நேரம். இந்த ரெண்டரை வருஷத்துல நீங்கள் என்னென்ன செட்டில்மெண்ட் ஆகணுமோ செட்டில்மெண்ட் ஆகிக்கிங்க. பொதுவாக நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்க, நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க உடம்பை கொஞ்சம் செக் பண்ணிங்க.
அதாவது நீரிழிவு நோய், அதாவது ப்ரெஷர் இந்த மாதிரி உள்ளவங்க உடம்பை செக் பண்ணிங்க. ரெண்டாவது, மூச்சு திணறல் யாருக்காவது வந்தாலும் வரலாம் இந்த ஆடி ஆவணியில் ரெண்டு மாதம். ஸோ முக்கிய கவனம், அது மட்டும் பார்த்துங்க. அது மாதிரி வாக்கிங் ரொம்ப இருக்கணும். யோகா, மெடிடேஷன், இந்த மாதிரி வாக்கிங் நீங்கள் ரொம்ப இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ மிக்க மகிழ்ச்சி. இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க வந்து கருட பகவான், அதாவது காக்கைக்கு அன்னம் அன்னம் வைக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது வந்து உணவு, மிருகங்களுக்கு உணவு, அதாவது நாய்க்கு பால் ஊற்றலாம், அதாவது காக்கைக்கு சோறு வைக்கலாம், பறவைகளுக்கு பறவைகளுக்கு புளி போ ப பறவைகளுக்கு வந்து தீனி, அதாவது பிஸ்கட்டு, அரிசி இந்த மாதிரிலாம் போடலாம். இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப நல்லது. ஸோ இந்த ரிஷபராசிக்காரவங்க வந்து மேலும் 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 வளர்ச்சி. ஏன்னா அந்த ரிஷபராசியோட அதிபதியே காளை தான். அது மாதிரி பிரதோஷ வழிபாடு பண்ணலாம், இன்னும் உங்களுக்கு ஏற்றம் கொடுக்கும். அனுகூலமான நேரம் இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு ஒரு பொன்னான நேரம், பயப்பட வேண்டியதில்லை. ரிஷபராசிக்காரவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. மகிழ்ச்சியான நேரம். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். ஸோ எல்லாரும் அனைவரும் இந்த ஆடி மாதத்தையும் ஆவணி மாதத்தையும் கேர்ஃபுல்லாக கையாளணும்னு சொல்கிறேன். மகிழ்ச்சி சார். அதுக்கு அடுத்தபடியாக அடுத்த ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசி வந்து உங்களுக்கு வந்து நல்ல யோகம், நல்ல அமைப்பு. மனைவி கிட்ட போட்டி போட வேண்டாம். மிதுன ராசி அன்பர்கள் மனைவி கிட்ட போட்டி போட வேண்டாம். மனைவியை கொஞ்சம் சொல்கிறத பேசி உணர்ந்து நடந்துக்கிட்டால் போதும். கண்டிப்பாக நீங்கள் போய் உடம்பை வந்து கண்டிப்பாக செக் பண்ணிங்க. ஏன்னா ஹார்ட்டை வந்து ரொம்ப செக் பண்ணிங்க. இவங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக உள்ளவங்க எப்போதும் இவங்க, ஏன்னா காலபுருஷனுக்கு மூணாம் வீடு, எப்போதுமே ஒரு விஷயத்த ஷார்ப்பாக தெளிவாக செய்வாங்க. எடுத்த காரியத்தை பசியோடு இருந்தாலும் செய்து முடிச்சுட்டு தான், ஒரு வேலைன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு தான் சாப்பிட போவாங்க, குளிக்க போவாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு இது அரைக்குறையாக வச்சுட்டு வர மாட்டாங்க. யாராவது இவங்க கூட வந்த ஒர்க்கர் ஒருத்தர் வரலன்னா கூட அவருக்கும் சேர்த்து இந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு தான் வருவாங்க. இந்த ஆடி மாசோடைய கிரக நிலை வந்து மிதுன ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகுது. குடும்ப வீட்டுக்கு போகிறதுனால நல்ல ஒரு அனுகூலம், ஏற்றமான நாள். அதே மாதிரி மிதுன ராசிக்கு வந்து ஒம்போதுல ராகு, பத்துல சனி அப்படின்னா பத்தாம் இடங்கிறது ஒரு ஜாதகத்துல வந்து தொழில் வலுவு, தொழிலில் உள்ள முன்னேற்றங்கள், நீங்கள் அடிப்படையாக பேஸாக ஒவ்வொரு விஷயமும் செய்யக்கூடிய வேலைகள்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். நான் ரெண்டரை வருஷத்துக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஒம்போதுல ராகு, பத்துல சனி. அதே மாதிரி மிதுனத்துல குரு, அடுத்த வருஷம் குரு பயிற்சி, கடகத்துக்கு குரு போகிறப்பெல்லாம் இன்னும் சேஃப் ஆகிடுங்க. கல்யாணம் ஆகாதவங்களாம் கல்யாணம் முடிஞ்சிடும். இப்போ வரன் பார்த்துட்டு இருக்கவங்களாம் கர்ற கண்டிப்பாக வர்ற சித்திரையில் வரன் முடிஞ்சிடும். மிதுன ராசிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க அன்பர்கள், மணமகள், அதாவது மணமகள், அதாவது யார் யாரெல்லாம் கல்யாணம் முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரவங்களுக்கு கண்டிப்பாக முடிஞ்சிடும் வர்ற வருஷத்துக்குள்ளே. பார்த்துக்கிட்டே இருங்க. திருமணமாகி என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப தொந்தரவாக இருக்குது சார், என்ன பிரச்சனையாக இருக்குது எங்கள் கணவன் மனைவி, ஏன்னா இவங்களோட ஷார்ப் மைண்டு, மிதுன ராசிக்காரவங்க ஷார்ப் மைண்ட், டக்குன்னு சொல்லுவாங்க, அது மனைவியால் எடுபட முடியாது அவங்கள்ட்ட. அதனால தான் மனைவிகிட்ட கோவப்பட வேணாம்னு சொன்னேன். அதனால் அவங்கெல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னால், அதாவது வந்து கோயிலில் எல்லா ஒரு எந்த ஒரு உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் அதுக்கு பேர் பள்ளி அறை தரிசனம்னு சொல்லுவாங்க. பள்ளி அறை தரிசனம். கோயில் எல்லாம் முடிச்சுட்டு சாமியை கொண்டு போய் பள்ளி அறையில் தூங்க வைப்பாங்க. அந்த தரிசனம் பார்த்தா ரொம்ப நல்லது. தன்வந்திரி பெருமானை போய் பெருமாள் கோயிலில் போய் சக்கரத்தாழ்வார் இல்லை தன்வந்திரி பகவானை வணங்கிட்டு வர்றது, சுதர்சன ஹோமம் செய்து கொள்வது நல்லது. உடம்பை ரொம்ப ஹெல்த்தாக வச்சுக்கணும்னா சுதர்சன ஹோமம், தன்வந்திரி ஹோமம்னு பேர், அது செஞ்சுக்கிறது நல்லது. ஸோ மிதுனராசி அன்பர்களுக்கு வந்து நல்ல டைமு, பயப்பட வேண்டியதில்லை. இப்போ உள்ள மிதுனராசி அன்பர்கள் வந்து இந்த மாதம் ஆடி மாதம் ஆவணி மாதங்கிறது வந்து கம்யூனிகேஷன் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். யார்ட்டையாவது இந்த ஒரு மாதத்தில் பணம் கொடுத்துறேன் சார், ரெண்டு மாதத்தில் பணம் கொடுத்துறேன் வாங்கிக்கிறேன்னு இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த ரெண்டு மாதத்துக்கு தொந்தரவு ஏற்படுத்தும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக கையாளுங்க. பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வெளிநாடு வெளி வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்கலாம் இந்த மிதுன ராசிக்காரவங்களாம் இருக்காங்க. டெய்லரிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, படிப்பு பேங்கில் இருக்கிறவங்க, கணக்கு வழக்கில் இருக்கிறவங்களாம் இந்த மிதுன ராசி. அதே மாதிரி ஜோதிடம், ஆசிரியர், ஹெட்மாஸ்டர் இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறவங்களாம் இந்த மிதுன ராசியில் இருக்காங்க. ஸோ அதனால பணக்கு கணக்கு வழக்கு உள்ளவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. மற்றபடி இந்த மிதுன ராசிக்காரவங்க சூப்பரான வருடம். இந்த ஆடி மாதம் ஆவணி மாதமும் நல்லா இருக்குது. ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. மிக்க நன்றி சார். ஏன்னா இந்த மிதுனராசி அன்பர்கள் வந்து மேலும் மேலும் சிறப்படைய செல்ல வேண்டிய ஆலயம் வந்து சக்கரத்தாழ்வார் பக்கத்தில் உள்ள பெருமா கோயில். முடிஞ்சால் திருப்பதி போயிட்டு வாருங்கள். முடிந்தால் திருப்பதி, யார் யாருக்கெல்லாம் திருப்பதி முடியுமோ திருப்பதி சென்று சாமி தரிசனம் செய்து வாருங்கள். மிதனராசிக்காரவங்க சென்று வாருங்கள். வர வருடங்கள், இந்த வருடம் போயிட்டு வந்தால் அடுத்த வருஷம் கண்டிப்பாக உங்களுடைய ஏற்றம் ஏற்றம் உண்டு திருப்பதிக்கு போயிட்டு வந்தா. மிக்க நன்றி சார், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்ததா அடுத்த ராசியா நம்ம கடகராசி அன்பர்களை பார்க்க போகிறோம். கடகராசிக்காரவங்களுக்கு தான் இப்போ ஆடி மாசத்துல வந்து சந்திரன் வந்து சூரியன் வந்து உட்கார்ந்துருக்கு. ஏற்கனவே கடகராசிக்காரவங்களுக்கு வந்து எப்பாடா ரெண்டரை வருஷமா பயங்கர பிரச்சனை சார், அதுக்கு முன்னாடி ரெண்டரை வருஷமும் வீட்டில் பிரச்சனை சார், மனைவிக்கு பிரச்சனை, நிறையா தொந்தரவு, அப்படி இப்படின்னு நிறையா இருந்த நீங்கள் இப்போ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ரெக்கவர் ஆகி வந்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ரெண்டாவது முன்ன இருந்த பிரச்சனைகள் இப்போ வராது. போன ரெண்டரை வருஷம் உங்களுக்கு நிற நிறைய சோதனையான காலங்கள், இழப்பு, வண்டி இழப்பு, ஆக்சிடென்ட்டு, விபத்து, கண்டம், தேவையில்லாமல் என் வண்டியை வந்து என்கிட்ட இடிச்சிட்டான் சார், தேவையில்லாமல் என் தம்பி நல்லா இருந்தவர் என்கிட்ட சண்டைக்கு வராரு, வீண் போட்டி போடுறாரு, சொத்து பாக பிரிவினை பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் கடகராசிக்காரவங்களுக்கு நடந்திருக்கும். இந்த கடகராசிக்காரவங்களுக்கு இனிமேல் ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள் தான். ஏன்னா சனி எட்டுலேருந்து ஒம்போதுக்கு அஷ்டம சனி விலகிடுச்சு. இந்த ராகு இன்னமும் அஷ்டமத்தில் தான் இருக்குது. அது இல்லாமல் இந்த குரு கடகத்துக்கு பன்னெண்டில் இருக்கிறனால சுப விரயங்கள் இந்த வருடங்கள் இருக்கிற பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு இந்த வருடம் வர்ற வருஷம் குரு பயிற்சி ஆகிறதுக்குள்ள அவங்க வந்து சுப விரயங்கள், அதாவது காது குத்து பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, பெரிய பொண்ணு ஏதோ சடங்கு, அவங்க வீட்டில் ஒரு வீடு கட்டி போத்தி கிரக பிரவேசம் பண்ணுறது சார், ரொம்ப நாளாக பத்து வருஷமாக வீடு கட்டினா கட்ட முடியல, இப்போ தான் எங்கள் அண்ணன் தம்பிக்குள்ளே பாகம் பிரிஞ்சு நான் வீடு கட்டுறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கடகராசிக்காரவங்க சிறப்பான விஷயம்.
ஸோ கடகராசிக்காரவங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு போய் செய்ய வேண்டியதுன்னா, அரக்கோணம் பக்கத்தில், மெட்ராஸ் பக்கத்தில், சென்னை அரக்கோணம் பக்கத்தில் பாலா திரிபுர சுந்தரின்னு பேர், நெமிலின்னு பேர். அந்த ஊர் நெமிலி, நெமிலிச்சேரின்னு பேர். அந்த ஊரில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா நல்லாயிடும். அதே மாதிரி இந்த கடகராசிக்காரவங்க வந்து தயிர் சாதம் யாருக்காவது அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. தயிர் சாதம் அன்னதானம் கொடுங்க. பசுமாட்டுக்கு ஒவ்வொரு அமாவாசையும் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையோ ரெண்டு வெத்தலை ஒரு வாழைப்பழம் வச்சு கொடுங்க. அது வந்து உங்களுக்கு மேலும் மேலும் உன்னதத்தை கொடுக்கும். மேலும் பல விஷயங்கள் வழக்குகள்லேருந்து வெற்றி விஷயத்தை உண்டு பண்ணும். கடகராசிக்காரங்கள் வந்து தொழில் ஏற்றம், உத்தியோக ஏற்றம் எல்லாம் மாற்றம் தானாக வந்துச்சுன்னா ஏற்றுங்க. உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், நான் அந்த இடத்துல விட்டு போக மாட்டேன், நான் அந்த வேலையை விட்டு வேறு மாற்றம் கொடுக்குறாங்க, சேலரி வருது, வெளிநாடு போக சொல்கிறாங்க, கண்டிப்பாக போங்க. இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான நேரம் இந்த வருஷம். அதுக்கப்புறம் வர்ற வருஷம் வர்ற வருஷம் இனிமேல் ஒவ்வொரு வருடமும் இனிமேல் பிக்கப் ஆன ஒரு நேரம் தான் உங்களுக்கு. அதனால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான நேரம், நல்ல நேரம். ஸோ கடகராசி வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. நான் சொன்ன கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இந்த கடகராசிக்காரவங்க வந்து பாலா திரிபுர சுந்தரி, நெமிலிச்சேரி பக்கத்தில், அரக்கோணம் பக்கத்தில் இருக்குது. அந்த ஊர் பேர் நெமிலிச்சேரி. ஸோ கடகராசிக்காரவங்க நீங்கள் எப்போதும் போல் சிறப்பாக இருக்கலாம், நல்லா இருக்கலாம். அம்மன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். தயிர் சாதம் அன்னதானம் கொடுக்கணும். ஓகே சார், மிக்க நன்றி. கடகராசி அன்பர்கள் வந்து இந்த ஆலயங்களுக்கு சென்று வருவது மிக்க மகிழ்ச்சி.